எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் ட்ரிபிள் சிக்ஸ் mantra யூடியூப் சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களினுடைய மேலான ஆதரவும் நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கிறது. அந்த வகையில் இந்த வீடியோவிலையும் ஒரு மிக முக்கியமான ஆன்மீக தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்வத்தையும் வசீகரிக்கும் ஒரு எளிமையான வசிய முறை. இது எப்படி செய்யணும், இதை செய்யறதுனால நீங்கள் அடையக்கூடிய அளவில்லாத நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். நம்ம சேனலில் தொடர்ச்சியாக இப்போது இனி வரக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே வசியம் சம்மந்தப்பட்டதாக இருக்கும். அதை தொடர்ந்து அட்ட கர்மங்கள் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றையும் வசியம், மோகனம், தம்பனம், பேதனம், வித்வேஷனம், உச்சாடனம், மாரணம், இந்த மாதிரியான எல்லா விஷயத்தையுமே நம்ம சொல்ல போகிறோம். அதில் இந்த வசியம்ங்கிறது முன்னிலைப்படுது. வசியத்தில் நிறைய வகைகள் உண்டு. சகல விஷயம், மிருக விஷயம், ராஜ விஷயம் அப்படின்ட்டு நிறைய வசியங்களில் முறைகள் உண்டு. அதில் பார்த்தோம்னு சொன்னால் சில மூலிகைகளை பயன்படுத்தி சில வஸ்துக்களை யூஸ் பண்ணி நமக்கு விருப்பமானவற்றை நம்மிடம் இழுத்து வர வைப்பது, நம்மோடு அதை சேர வைப்பது, இதை வந்து மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. இதுக்கு பல்வேறுபட்ட மூலிகைகள், வஸ்துக்கள் பயன்படுகிறது. அதில் ஒரு முக்கியமான வஸ்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ கையில் பார்த்துட்டு இருக்கீங்க, கிராம்பு என்று சொல்லக்கூடிய வஸ்து. இந்த கிராம்பை பற்றி சொல்லணும்னா ஒரு அற்புதமான மூலிகை அப்படின்னு சொல்லலாம். மாந்திரீகத்தில் மிக முக்கியமான இடத்துல பயன்படக்கூடிய வசிய மூலிகை அப்படின்னு சொல்லலாம். இந்த கிராம்பை வந்து நீங்கள் முறையாக பயன்படுத்தினீங்க அப்படின்னு சொன்னால் எவரையும் உங்களால் வசியம் செய்ய முடியும். ஆணையோ பெண்ணையோ மிருகத்தையோ ஜனத்தையோ தேவதையையோ எதை வேண்டுமானாலும் வசியம் செய்யலாம். இன்னும் ஒருபடி மேல் போய் விரும்பிய தெய்வத்தையும் உங்களால் வசியம் செய்ய முடியும். எந்த தெய்வத்தை நீங்க விரும்பி இதை செஞ்சாலும் அந்த தெய்வமும் உங்களுக்கு வசியமாகும். இந்த கிராம்பாகப்பட்டதை பற்றி நான் சொல்ல வேண்டுமென்றால், மந்திர உச்சாடனங்களை நீங்கள் சொல்லும் பொழுது ஒரு கிராம்பை வாயில வச்சுட்டு ஒரு ஓரமாக அடக்கிட்டு நீங்கள் மந்திரத்தை உச்சாடனம் பண்ணுறது அப்படிங்கிறது சிறப்பானதாக இருக்கும். அப்படி செஞ்சீங்கன்னா என்ன ஆகும்னா, அந்த மந்திர உச்சாடனத்தினுடைய சக்தியாலும் அந்த கிராம்பு வாயில வச்சுட்டு அந்த மந்திரத்தை சொல்றதுனாலும் நீங்கள் விரும்பிய தெய்வம் உங்களிடம் வந்து சேரும், உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றி தரும், உங்களுக்கு வசியமாகும். இது கிராம்ப வாயில வச்சுட்டு செய்யக்கூடிய முறை.
எப்படி தெய்வங்களை வசியம் பண்றதுக்கும் இந்த கிராம்பு பயன்படுதோ அதே மாதிரி மனிதர்களை வசியம் செய்யறதுக்கும் இந்த கிராம்பு பயன்படுது. ஒரு வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமை நாளன்று இதை செய்யலாம். வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமை நாள் உங்களுடைய வீட்டிலே கிழக்கு பார்த்தபடி அமர்ந்து கொள்ளுங்கள். பலகையின் மீதோ அல்லது தரையிலே ஒரு துண்டை விரித்து அது மேலேயே உக்காந்துட்டு சிகப்பு நிற வஸ்திரத்தை நீங்கள் அணிஞ்சிக்கோங்க. அணிஞ்சிட்டு கிராம்பு ஒரு கிராம்பை எடுத்து உங்களுடைய வாயில போட்டுட்டு ஒரு ஓரமாக அடக்கிட்டு உங்களுடைய கண்களை மூடிட்டு யாரை உங்ககிட்ட வர வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ, அது சொந்தக்காரங்க, நெய்பர்ஸ், உங்களுடைய நண்பர்கள், யாரா இருந்தாலும் சரி, விரும்பியவர்கள், ஆணோ பெண்ணோ யாரா இருந்தாலும் சரி, அவர்கள் உங்களிடம் வர வேண்டும், உங்களிடம் பேச வேண்டும், உங்களிடம் இணக்கமாக நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னுட்டு மனசார விஷுவல் பண்ணிக்கணும். அதாவது கற்பனை பண்ணிக்கணும். விஷுவலுக்கு நிறைய சக்திகள் உண்டு. நான் அடிக்கடி சொல்றது, எந்த ஒரு விஷயத்தையுமே கற்பனை செஞ்சுக்கோங்க, இமேஜின் பண்ணுங்க. அந்த இமேஜினுக்கு பவர் இருக்கு. அந்த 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 பவர் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய கோரிக்கையை, ஆசையை சீக்கிரமாக நிறைவேற்றி கொடுக்கும்னு நான் சொல்லுவேன். ஸோ அந்த கிராம்பை வாயில் வச்சுட்டு இப்படி நீங்கள் அமர்ந்துட்டு கண்களை மூடிட்டு எந்த நபரை உங்களிடம் வர வைக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த நபர் உங்களிடம் வர வேண்டும், பேச வேண்டும், இணக்கமாக இருக்க வேண்டும் என்று ஒரு பத்திலிருந்து பதினைந்து நிமிடங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள். இப்படி செஞ்சதுனால அந்த நபர் உங்களிடம் வந்து வருவார், வந்து பேசுவார், இணக்கமாக இருப்பார். ஒரு முறை செஞ்சு பாருங்க, ஒரே ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. இதை செய்யறதுனால உங்களுக்கு மிகப்பெரிய ஆச்சரியமே காத்துட்ருக்கும். நம்பிக்கையோட செய்யறது மிக முக்கியம். மனதினுடைய சக்தி எந்த அளவுக்கு இருக்குங்கிறது முக்கியம். ஃபஸ்ட் டைம் செய்யும்போது சில பேருக்கு ப்ராக்டிஸ்னால ப்ராக்டிஸ் கம்மியாக இருக்கிறதுனால ஒர்க் அவுட் ஆகாது. ஏன்னா இது ஃபுல்லாகவே mind control power. So first டைம்லேயே உங்களுக்கு பெரிய அளவில் ரிசல்ட் கிடைக்காது. ஸோ என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட் டைம் செய்கிறவங்க மனதை முதல்ல ஒருமுகப்படுத்தி செய்யணும். ஸோ தொடர்ச்சி அப்போது ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிக்கிறீங்கன்னா ஒரு மூணு நாள் நாலு நாள் கண்டினியூஸாக செய்கிறதுனால உங்களுடைய மைண்ட் பவர் வந்து ஸ்ட்ராங் ஆகும். இப்படி உங்களோட மைண்ட் பவர் வந்து ஸ்ட்ராங் ஆகும்போது இன்னும் உங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்கும். சீக்கிரமாக உங்களுக்கு நிறைவேறக்கூடிய அந்த ஒரு அதிர்ஷ்டம் கிடைப்பதை பார்க்க முடியும். இந்த கிராம்பை பயன்படுத்தி மனிதர்களை வசியம் செய்யறதோடு தெய்வங்களையும் வசியம் செய்யலாம். நான் முன்னாடியே சொல்லிட்டேன். விரும்பிய மந்திரங்களை உச்சாடனம் செய்யுங்க. இந்த கிராம்பை வாயில வச்சுட்டு நிச்சயமாலும் தெய்வங்களும் உங்களிடம் வசியம் ஆகும். இந்த கிராம்பு பொடியை வந்து சாம்பிராணியோடு கலந்து நீங்கள் வந்து தூபம் போட்டீங்க அப்படின்னு சொன்னால் வீட்டில் இந்த பண வசியம் உண்டாகும். அது பணமே இல்லைங்க, வீட்டில் வந்து ஏதாவது ஒரு தடை வந்துட்டே இருக்கு, பணமே இல்லைங்க, கஷ்டங்கள் தாங்க வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றவங்களுக்கு அந்த பணத்தடை அந்த செல்வ குறைபாடு நீங்கி லக்ஷ்மி கடாட்சமும் குபேர யோகமும் கிடைப்பதற்கு இந்த கிராம்பை பயன்படுத்தலாம். கிராம்பை நுணுக்கி சாம்பிராணியோடு கலந்து அதை நெருப்பிலே போட்டு அந்த புகையை வீடு முழுவதும் நீங்கள் பரவச் செய்தீர்கள் என்று சொன்னால், அல்லது வீட்டில் மட்டும் இல்லைங்க அப்படின்னு சொன்னால் தொழில் செய்கிற ஸ்தாபனங்களில் நீங்கள் இந்த புகையை பரவ செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தொழிலும் நல்லா நடக்கும். உங்களுக்கு தொழிலும் நன்றாக நடக்கும். சில பேருனுடைய ஸ்தாபனங்கள்லாம் வியாபாரமே நடக்காது, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. தொழிலே இல்லைங்க, தொழிலே நடக்கலைங்க அப்படின்னு சொல்றது நிறைய பேரை பார்க்கறது உண்டு. அப்படி தொழிலே நடக்கலைங்க, ஸ்தாபனங்களில் வியாபாரம் இல்லைங்க, பணமே புரள் இல்லைங்க அப்படிங்கிறவங்க இந்த கிராம்பு கிராம்பு பொடியை வந்து சாம்பிராணியோட கலந்து ஒரு முறை போட்டு பாருங்க, அற்புதமான அளவுக்கு உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாலும் தொழிலும் சிறந்து விளங்கும். உங்களுடைய வீடுகளில் போடுறதுனால வீடுகளில் பணம் பல மடங்கு சேர்ந்து கொண்டே இருப்பதை உங்களால் பார்க்க முடியும். ஸோ இந்த வீடியோவில் கிராம்பு என்று சொல்லக்கூடிய ஒரு மூலிகையை பயன்படுத்தி மனிதர்கள், தெய்வங்கள் என்று அனைத்தையும் எப்படி வசியம் செய்வது என்பதை பற்றின ரகசியத்தை நான் சொன்னேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புகிறேன். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.